சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கும். என்ன அப்படின்னா, சபரிமலையில் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த திருவாபரணம், ஐயப்பனுடைய அந்த திருவாபரண பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொன்னாபரணங்கள் நம்மளும் தரிசனம் பண்ணணும்னு எல்லோருமே தரிசனம் பண்ணலாம் சாமி. இந்த 2026 நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு நாளில் நான் சொல்கிற இடத்துல நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக லேடிஸ் முதற்கொண்டு பெண்களும் அங்கே அனுமதிக்கப்படுறாங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே அங்கே தரிசனத்திற்கு நம்ம சுவாமியை பார்க்கலாம். அந்த பொன்னாபரணத்தை உள்ளே இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணலாம். எந்த இடம், என்னைக்கு, டேட்டு சொல்கிறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சுவாமி சரணம். சபரிமலையில் பகவானுக்கு மகர சங்கராந்தி தினத்தன்று பந்தலராஜ குடும்பத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த பொன்னாபரணங்கள், திருவாபரண பெட்டிக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆபரணங்கள் பகவான் சூடி சர்வ அலங்கார மூர்த்தியாக வருடத்திற்கு ஒரு முறை பூரணா புஷ்கலா தேவியோடு பகவான் காட்சி கொடுப்பார். அந்த நன்னாளில் பகவானுக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த ஆபரணங்கள் அனைத்தும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு கோவிலில் இருக்கும். எந்த கோவில் அப்படின்னா, பெருநாடில் இருக்கக்கூடிய பெருநாடு ஐயப்பன் கோவில். பட்டணம்திட்டா மாவட்டத்தில் உள்ள பெருநாடு என்ற ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவிலில் வருகின்ற ஜனவரி மாதம் 21ஆம் தேதி, ஜனவரி 21ஆம் தேதி காலை 11 மணி அளவில் திருவாபரண காட்சி தரிசனம் நடைபெறும். அதாவது பகவானுக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த ஆபரணங்கள் எல்லாமே பெருநாட்டில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்தா கோவிலுக்கு அந்த சன்னிதானத்துக்கு வெளியே பார்த்தோன்னா, இந்த கோப்பு காட்சி இப்போ வைக்கிறேன் பாருங்கள், எக்ஸாம்பிள் இதே மாதிரி தான் வெளியே வச்சு பகவானுக்கு வைக்கக்கூடிய அந்த முகங்கள், அதுக்கப்புறமேட்டு 2 கத்தி மற்றும் பூரணா புஷ்கலா தேவி, அப்புறம் தங்க புலி, தங்க யானை, வில்வ மாலை, தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ மாலை, தாமர மாலை போன்ற நவரத்ன மாலைகள் அனைத்தும் பக்தர்களுக்கு தரிசனத்திற்காக வைக்கப்படுகிறது. எதனால் இது பெருநாட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்ன வரலாறு அப்படின்னா, சபரிமலையில் பகவானுக்கு கோவில் அங்கே கட்டிகிட்ருக்காங்க. அந்த கட்டக்கூடிய நேரத்தில் சபரிமலை தோன்றுவதற்கு முன் பெருநாட்டில் உள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இந்த பிரதிஷ்டை பண்ணக்கப்புறம் மன்னர் ராஜசேகர மன்னர் அவருடைய ராணியோடு இங்கே வந்துட்டு இங்கேருந்து தான் பணியை மேற்கொள்கிறாங்க. மேலே கோவில் கட்டுறதுக்கான பணிகளை இந்த இடத்துல இருந்து தான் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதன் காரணத்தினால அங்கேயே ஃபஸ்ட்டு பகவானை பிரதிஷ்டை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் சபரிமலையில் பகவானை பிரதிஷ்டை செய்கிறாங்க. அப்போ இந்த கீழே இருக்கக்கூடிய பெருநாட்டில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்தா கோவிலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பெண்களின் சபரிமலை அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஏன்னா லேடிஸ் எல்லோருமே இங்கே அலோடு. ரெண்டாவது இங்கே வந்து நித்திய பூஜைகள் சபரிமலையில் வந்து மாதத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் நடத்திருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் தினந்தோறும் நித்திய பூஜைகள் நடக்கும். மற்றும் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், அதாவது இந்த வருஷம் மட்டும்தான் வந்து தரிசனத்திற்கு அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை வருடா வருடம் வந்து இந்த வைபவம் நடக்குமா அப்படின்ட்டு. இந்த பெருநாட்டில் உள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவிலில் வருடா வருடம் திருவாபரண மகோற்சவ திருவிழா அப்படின்னு இந்த திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவில் சுவாமிக்கு 14ஆம் தேதி அங்கே, அதாவது மகர சங்கராந்தி தினத்தன்று சபரிமலையில் வந்து சுவாமிக்கு அணிவிக்கப்பட்ட அதே திருவாபரணத்தை இங்கே வந்து பந்தளத்துக்கு போகக்கூடிய வழியில் பெருநாட்டில் வச்சு பக்தர்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணலாம் வருடா வருடம். ஆனால் டேட்டு மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும் அண்ட் டைமிங்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். அதனால் இந்த விஷயம் நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம எல்லோருக்குமே வந்து சொல்லுங்கள். அண்டு ஏற்கனவே தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருமே போய் தரிசனம் பண்ணுங்கள். சுவாமி சரணம்.